என்னை நீ முன்னாடி மாதிரியெல்லாம் இல்லண்ணே, ரொம்பவே மாறிட்டா. என் மேல உனக்கு பாசமே இல்லண்ணே. சின்ன வயசுலலாம் தங்கச்சி தங்கச்சின்னு எப்போ பார்த்தாலும் என் கூடவே இருப்பா. ஆனா இப்போ என்னைய கண்டுக்கவே மாட்டேங்க. நான் வீட்டில் இருக்கேனா இல்லையா, சாப்பிட்டேனா சாப்பிடலையா, எதை பற்றியுமே நீ கவலைப்பட மாட்டேங்க. உன் வேலையை பார்த்துட்டு உன் பாட்டுக்கு இருக்கா. இப்பெல்லாம் என் மேல உனக்கு பாசமே இல்லை.
ஆமா, நீ எதுக்கு இப்ப பின்னாடி இருந்து பேசிட்டு இருக்க? முதல்ல முன்னாடி வா. இப்ப சொல்லு, என்னதான் உன் பிரச்சனை?
என் மேல உனக்கு பாசமே.
நிறுத்து. நான் உனக்கு இப்ப என்ன வாங்கி தரணும்னு சொல்லு.
எப்படின்னு நான் உங்ககிட்ட ஏதோ கேட்க போறேன்னு எப்படி கண்டுபிடிச்சா?
தங்கச்சி, எத்தனை வருஷமா உன்னைய நான் பாத்துட்டு இருக்கேன், உன்னைய பத்தி எனக்கு தெரியாதா? சரி, என்ன வேணும்னு சொல்லு.
லேடி, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். நீ என்ன இன்னும் சின்ன பிள்ளையாட்டி அவன்கிட்ட போய் சும்மா அது வேணாம் இது வேணாம்னு கேட்டு தொந்தரவு பண்ணைக்கு. அடியே கிளவி, நான் அண்ணன்ட்ட பேசி முடிக்கிறது வரைக்கும் வாயை திறந்த வாயை பிச்சு போடுவேன் பாத்துக்க. வாயை மூடிட்டு பேசாம இருந்துக்கிடணும். நானே அண்ணன்ட்ட பேசி இப்பதான் என்ன வேணும்னு கேட்டிருக்கான், அதுக்குள்ள உள்ள பூந்து ஆட்டை கரைச்சி விடலான்னு பாக்குறியோ? பேசாம வாயை மூடிட்டு இருந்துக்க பாத்துக்க. உன்னைய பெத்து வளர்த்ததுக்கு நல்ல மரியாதை தந்திருக்கா. அது சரி, இந்த காலத்து பிள்ளைகள் இப்படித்தான் இருக்கும். நம்ம தான் வாயோட வச்சுட்டு சும்மா இருக்கணும். சரி, அவ என்னத்தையும் கேட்டுட்டு போட்டு, அவளாச்சு அவ அண்ணனாச்சு, நம்ம குறுக்க போகக்கூடாது. நம்ம பாட்டுக்கு வாயை மூடிட்டு இருப்போம். அப்பதான் இந்த வீட்டுல காலம் தள்ள முடியும்.
என்னம்மா தங்கச்சி, என்ன வேணும்னு கேட்டா அம்மிட்ட போய் சண்டை போட்டுட்டு கிடக்கா?
பாருண்ணே, இந்த அம்மைய தேவையில்லாம பேசிட்டு கிடக்காவ.
சரி சரி, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு முதல்ல.
என்ன அது வந்து
என்னம்மா தங்கச்சி, நீ வந்து போயின்னு இழுத்துட்டு கிடக்கா? என்ன வேணும்னு டக்குன்னு சொல்லலாம்.
என்ன, நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன்னா அங்க அவ வீட்டுல நல்ல அழகான மீன் தொட்டி இருந்து பார்த்துடுங்க. நல்ல கலர் கலரா மீனை போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கா. அவளுக்கு நல்ல நேரம் போகும் வீட்லயே. அதான் எனக்கும் அப்படி ஒரு மீன் தொட்டி வாங்கி தந்தேன்னா நானும் நல்ல கலர் கலரா வீட்டுல மீனை வளர்ப்பேன்ல, எனக்கும் அப்படியே கொஞ்சம் நேரம் போன மாதிரி இருக்கும். வீட்டுல நேரம் போலன்னா வீட்டுல உள்ள வேலையெல்லாம் செய்ய நல்லா நேரம் போகும். இந்த வந்துட்டால என் மருமவா, என்னடா இன்னும் ஆளை காணுமேனு பார்த்தேன். சரியான நேரத்துக்கு வந்துட்டா. உன் கொட்டத்தை அடக்கிறதுக்கு அவதான் சரியான ஆளு. இப்ப பேசு, ஏன் வாயை மூடிட்டு நிக்க? இவ்வளவு நேரம் வாய்க்குலயே பேசணும்ல, இப்ப பேசு. இந்த வந்துட்டுல டைம் பாம்பு, இனிமே ஒரே குண்டு மழையாதான் பொழியும். இனிமே நமக்கு மீன் தொட்டி கிடைச்சது மாதிரிதான். என்ன நாத்து, நான் சொல்லது சரிதானே? <laughs> ஆமாண்ணி, நீங்க சொன்னது என்னைக்கு தப்பா இருந்திருக்கு. நீங்க சொல்லது சரிதான். இப்பவாது நான் சொன்னது சரின்னு ஒத்துக்கிட்டிய. சரி சரி, சீக்கிரம் வா, வீட்டுல நிறைய வேலை கிடக்கு. ஆளுக்கு பாதி வேலையை செய்வோம், சீக்கிரம் வா. எண்ணி, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டிய. நான் நீங்க சொன்னது சரின்னு தான் சொன்னேனே தவிர நான் வேலை செய்வேன்னு உங்கள்கிட்ட சொல்லவே இல்லையே. அதானே பார்த்தேன், என் மோவலாவது திருந்ததாவது.
சரி, அப்ப நீங்க பேசிட்டு இருங்க, எனக்கு வேலை இருக்கு, நான் போய் என் வேலையை பாக்கேன்.
என்ன, நான் கேட்டதுக்கு நீ என்ன பதிலே சொல்லலையே? ஆமா நாத்து, நீ என்ன சின்ன பிள்ளையா? உனக்கு எதுக்கு இப்ப மீன் தொட்டி வாங்கி தரணும்? இந்த குண்டுமலை பொழிய ஆரம்பிச்சிட்டுல, இனிமே அண்ணன்ட்ட எதை கேட்டாலும் இங்க இருந்து குண்டுமலை தான் பொழிஞ்சிட்டு இருக்கோம்.
சரி, மீன் தொட்டி தானம்மா, வாங்கி தந்துட்டா போச்சு. ஆமா, உனக்கு பெரிய மீன் தொட்டியா வேணுமா இல்ல சின்ன மீன் தொட்டியா வேணுமா?
என்னங்க நீங்க, அவ தான் சின்ன பிள்ளை மாதிரி கேட்டுட்டு இருந்தானா, நீங்களும் அவள்கிட்ட சின்ன தொட்டி வேணுமா பெரிய தொட்டி வேணுமான்னு கேட்டுட்டு இருக்கிறிய? ஒழுங்கா அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி புருஷ வீட்டுக்கு அனுப்பக்கூடிய வழியை பாருங்க முதல்ல. அதை விட்டுட்டு சும்மா இவ கேட்கறதுக்கெல்லாம் ஆமாஞ்சாமி போட்டு கிடக்காங்க. ச்சே, இந்த மருமகளுக்கு மட்டும் எப்படிதான் வார்த்தைகள் டக்கு டக்கு டக்குன்னு வருதோ, டக்கு டக்கு டக்குன்னு போட்டு தாக்கிட்டே இருக்காள. நமக்கு பேசணுனாலே பேச்சே வர மாட்டேங்கு வாயில.
இந்த பாரு சின்ன பொண்ணு, என் தங்கச்சி என் கூட இருக்கிறது வரைக்கும் இன்னும் அவ எனக்கு சின்ன பிள்ளைதான். அவ எது கேட்டாலும் நான் வாங்கி கொடுக்க தான் செய்வேன். இதுல யாரும் தலையிடப்படாது, அதை முதல்ல தெரிஞ்சிடுங்க.
தங்கச்சி தங்கச்சின்னு நல்லா தலையில தூக்கி வச்சு ஆடிட்டு கிடையும். அவ புருஷன் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நீ யாரு, நீ உங்களை பத்தி கேட்கல இல்லையான்னு மட்டும் பாருங்க. அப்போதான் இந்த சின்ன பொண்ணு சொன்னது எவ்வளவு உண்மைங்கிறது உங்களுக்கு புரியும்.
எதுக்கு இப்போ தேவையில்லாம பேசிட்டு இருக்கா சின்ன பொண்ணு? அதெல்லாம் புறவு உள்ள வேலை இல்ல, அதெல்லாம் புறவு பார்க்கலாம். இப்ப என் தங்கச்சி என் கூட இருக்கிறது வரைக்கும் அவ மனசு கொணாம அவ என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுக்க வேண்டியது அண்ணனோட பொறுப்பு. அதனால நான் அவளுக்கு எதுனாலும் வாங்கி கொடுக்க தான் செய்வேன். இதுல தயவு செஞ்சு நீங்க யாரும் தலையிடாதுங்க, பேசாம இருங்க.
ஏதாவது சொல்லி ஏன் வாயை அடைச்சிறது? எந்தாலையும் போங்க, அண்ணனாச்சி தங்கச்சி ஆச்சி, என்னத்தையும் வாங்கி கொடுத்து என்னத்தையும் கொண்டாடுங்க போங்க.
சரிம்மா தங்கச்சி, உனக்கு சின்ன மீன் தொட்டி வேணுமா பெரிய மீன் தொட்டி வேணுமான்னு சொல்லு. அண்ணன் கடையில போய் பார்த்து விலையெல்லாம் விசாரிச்சு வச்சுட்டு ஒரு 2-3 நாள்ல வாங்கி தரேன் என்ன?
<laughs> என்ன எனக்கு நல்ல பெரிய மீன் தொட்டியா வாங்கித்தாங்கண்ணே. அப்பதான் நல்ல பெரிய கலர் கலர் மீனா வாங்கி வளர்க்க முடியும்.
சரிம்மா தங்கச்சி, நான் அப்போ பார்த்துட்டு ஒரு 2-3 நாள்ல உனக்கு வாங்கி தரேன் என்ன?
சரி அண்ணே, அண்ணன்னா அண்ணே தான்.
அண்ணன் நான் பெரிய அண்ணன்.
3 நாட்களுக்கு பிறகு.
ஸ்னேகா, ஸ்னேகா, ஏம்மா தங்கச்சி, சீக்கிரம் ஓடி வா. நீ கேட்டதை நான் உனக்கு வாங்கி வச்சிருக்கேன். ஓடியா ஓடியா வந்து பாரு.
என்ன வந்ததும் வராதமா கடந்து சத்தம் போட்டு கிடக்கா? லே மோனே, ஏம்ல கடந்து சத்தம் போட்டு கிடக்கா?
ஏமோ தங்கச்சி எங்கம்மா?
ஏன் வந்தது வராதமா தொங்கச்சியை தேடிட்டு கிடக்கா இப்போ?
இந்த பாருங்கம்மா, தங்கச்சி கேட்டல்ல அன்னைக்கு மீன் தொட்டி வாங்கித்தானி, அதான் மீன் தொட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கு தான் அவளை கூப்பிட்டேன்.
எம்மாடியோ, எவ்வளோ பெரிய மீன் தொட்டி, நல்லா கலர் கலரா மீனெல்லாம் கிடக்குவ. அவ கேட்டா மட்டும் எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துடல, நான் கேட்டா ஒன்னும் வாங்கி தராத எனக்கு.
என்னம்மா நீ சின்ன பொண்ணு மாதிரி பேசுறடக்கா? தங்கச்சி சின்ன பிள்ளை, அவ எது கேட்டாலும் வாங்கி கொடுக்க வேண்டியது நம்ம கடமை. நாளைக்கு கல்யாணம் ஆகி இன்னொரு வீட்டுக்கு போயாச்சுன்னா அவ கேட்டது கிடைக்குமோ கிடைக்காதோ. அதான் இங்க இருக்கும்போது அவ என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்கேன்.
இப்படியே செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து அவளை கெடுத்து வச்சிரு. புறவு நாளைக்கு புருஷ வீட்டுக்கு போனதுக்கு பிறகு இதே பழக்கம் தான் அவளுக்கு வரும். அங்க கடந்து அடி வச்சிரு கிடப்பாவ. நடக்கோ இல்லைன்னு மட்டும் பாரு.
என்னம்மா நீ பெத்த பிள்ளைய நீயே சாமம் போடுதா?
என்ன கூப்பிட்டீங்களா?
ஆமா தங்கச்சி, எவ்வளவு நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கேன், எங்க போனா நீ? இங்க வந்து பாரு, மீன் தொட்டி வாங்கி கேட்டல்ல, மீன் தொட்டி வாங்கிட்டு வந்திருக்கேன், வந்து பாரு வா.
ஐயா மீன் தொட்டி சூப்பரா இருக்குண்ணே, ரொம்ப thanks அண்ணே. நான் கேட்ட உடனே எனக்கு மீன் தொட்டி வாங்கி தந்ததுக்கு.
Thanks எல்லாம் எதுக்கு தங்கச்சி, நீ கேட்டதை வாங்கி தர வேண்டியது என் கடமை, நான் வாங்கி தந்தாச்சு. பத்திரமா பாத்துக்கணும்னா. அப்புறம் மீனுக்கு சாப்பாடு ஒரு டப்பால இருக்கு, அதுதான் போடணும். உன் இஷ்டத்துக்கு வேற ஏதாவது சாப்பாடு போட்டுறாதன்னா அப்புறம் மீனெல்லாம் செத்து போவோம் பாத்துக்க. டப்பால இருக்க சாப்பாடெல்லாம் தீந்துட்டுன்னா சொல்லு, நான் புதுசா வாங்கிட்டு வரேன். நீ பாட்டுக்கு சோறு அது இதுன்னு தேவையில்லாம என்னத்தையும் போட்டு மீனை கொண்டு போடாத என்ன?
சேச்சா, அப்படியெல்லாம் நான் பண்ண மாட்டேன்னு, நான் பாத்துக்கிறேன்.
எம்மோ, எனக்கு ஒரு கப்பு காப்பி போட்டு தருவீங்களா?
சரி, போட்டு தரேன் வா. எனக்கு இப்படி ஒரு அண்ணன் கிடைக்காம போயிட்டானே.
ஒரு வாரத்திற்கு பிறகு. மீன் குட்டியே, செல்ல மீன் குட்டியே, எங்க வீட்டில தான் இருக்கு பெரிய மீன் தொட்டியே. மீன் குட்டியே, செல்ல மீன் குட்டியே, எங்க வீட்டில தான் இருக்கு பெரிய மீன் தொட்டியே. <laughs> என்ன ஸ்னேகா, பாட்டெல்லாம் பலமா இருக்கு. ஆமா, மீன் தொட்டி அழகா இருக்க, சூப்பரா இருக்க. யாரு வாங்கி தந்தா? புது மீன் தொட்டியா? வா சிம்ரன், வா வா. எப்ப வந்த நீ? நான் இப்பதான் வந்தேன் ஸ்னேகா. மீன் தொட்டி நல்லா பெருசா இருக்க. எங்க வீட்ல இதை விட சின்ன மீன் தொட்டியெல்லாம் இருக்கு. உங்க வீட்ல நல்லா பெரிய மீன் தொட்டியாவே இருக்க. ஆமா ஸ்னேகா, அன்னைக்கு உங்க வீட்டுக்கு வந்து மீன் தொட்டியை பார்த்தோம்ல. எனக்கும் எங்க வீட்ல மீன் வளர்க்கணும்னு ஆசையா இருந்தா எங்க அண்ணன்ட்ட நான் கேட்டேன். எங்க அண்ணன் தான் எனக்கு பெரிய மீன் தொட்டியா பார்த்து வாங்கி தந்திருக்காரு. ஓஹோ, இதனாலதான் மான்குட்டி பாட்டை மீன் குட்டின்னு படிச்சியாகும். <laughs> ஆமா சிம்ரன். ஆமா ஸ்னேகா, மீனுக்கு என்ன சாப்பாடு கொடுக்கா நீ? எங்க அண்ணன் ஒரு டப்பால ஏதோ மீன் சாப்பாடுன்னு கொஞ்சம் போல வாங்கி தந்தான். அதைத்தான் இதுகளுக்கு நான் போட்டுட்டு இருக்கேன். வேற எதுவும் நான் போடுறதில்ல சிம்ரன். நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடுலாம் போட்டா மீன் செத்து போயிருமாம எங்க அண்ணன் சொல்லியிருக்கான். ஆமா ஸ்னேகா, உங்க அண்ணன் சொன்னது சரிதான். அதனாலதான் நானும் கேட்டேன். அந்த மீன் சாப்பாடு கடையில கிடைக்கும் பாத்துக்க, அதை வாங்க மட்டும்தான் நம்ம போடணும். நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடுலாம் போட்டா மீன் செத்து போயிரும். அதுக்காண்டி தான் உன்கிட்ட கேட்டேன் என்ன சாப்பாடு கொடுக்கானி.
ஏண்டி, மீன் தொட்டி வேணும் மீன் தொட்டி வேணும்னு உங்க அண்ணன்ட்ட சண்டை போட்டு எடுத்து ராகம் பாடி எடுத்து எப்படியோ வாங்கிட்டா. மீன் தொட்டி வாங்கிட்டு வந்து ஒரு வாரம் மேல ஆகு, இன்னும் தண்ணி மாத்தாம வச்சிருக்கா. இதுக்கு தான் மீன் தொட்டி வாங்கியாட்டி ஆகும்.
எண்ணி ஏற்கனவே ஊத்துன தண்ணியை இந்த மீன் இன்னும் குடிச்சு முடிக்கல, அதுக்குள்ள வேற தண்ணி ஊத்த சொல்றியே.
அட கூறுகட்டவள, தண்ணி ஊத்தது மீன் குடிக்கிறதுக்கு இல்லடி, மீன் நீந்ததுக்கு.
<laughs> எண்ணி, அது மீன் நீந்ததுக்கு இல்ல, மீன் உயிர் வாழதுக்கு.
சொல்லு, நல்லா சொல்லு. அப்பவாது ரெண்டு மரமண்டைக்கும் புத்தி வருவானி பாப்போம்.